அவுதுல்லாஹி ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 771வது நாளை எட்டியிருக்கிறது. அந்த நாளில் அங்கே திடீரென பெய்த ஒரு மழை பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால் மக்களெல்லாம் இடிந்து விழுந்துவிடும் என்ற நிலையில் உள்ள கட்டடங்களுக்கு ஏறி தங்க வேண்டிய பயங்கரமான சூழ்நிலை இருந்தாலும் அதிலே தான் இருக்கிறார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும் மரணம் என்பது எப்படி வேண்டுமானாலும் வரும். அது இடிந்து விழக்கூடிய கட்டடத்தின் வழியாகவும் வரலாம். இந்த 771 நாட்களாகவும் போர் நிறுத்தத்தை மீறி வருகின்ற இஸ்ரேலுடைய அந்த தகுதித்தங்களாலும் தாக்குதல்களாலும் வரலாம். ஆக இப்பொழுது இடிபாடுகளே அவர்களுடைய வதியுமிடம் என்று ஆகிவிட்டது. ஏனென்று சொன்னால் 2 மணி நேரம் பெய்த பெரும் மழை பெரிய அளவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அடுத்தது, நேற்று நாம் நமது காணொலியில் குறிப்பிட்டது, சைனாவின் பின்னணியில் ரஷ்யா ஒரு தீர்மானத்தை ஐக்கிய நாடுகள் சபையில் கொண்டு வந்திருக்கிறது. அது காசாவை நிர்வகிப்பது பற்றியது. பன்னாட்டு படைகள் அமெரிக்காவினுடைய கமாண்டில் இருக்கக்கூடாது, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கமாண்டில் இருக்கணும். காசாவினுடைய ஒரு அடி நிலங்கூட இஸ்ரேலினுடைய பாதுகாப்புக்காகவோ பஃபர் ஸ்டோனுக்காகவோ அதை பாதுகாப்பு வளையத்திற்காகவோ கொடுக்கப்பட மாட்டாது. அது முற்றாக காசாவிலிருந்து வெளியேறியாக வேண்டும் என்பதை மையமாக கொண்டது. இப்பொழுது இன்னொரு புதிய ஆனால் அதிர்ச்சியான தகவல் வந்திருக்கிறது. காசாவுக்கு ட்ரம்ப் கொடுத்திருக்க திட்டத்தில் காசாவை ரெண்டாக பிரிக்கக்கூடிய ஒரு சூழ்ச்சி இருக்கிறது. அது green zone and red zone என்று பிரிக்க முயற்சி செய்கிறார் யாரு? ட்ரம்ப். அதனால்தான் அவர்கள் காசாவில் எந்த பகுதியிலும் இஸ்ரேல இராணுவம் இருக்கக்கூடாது, முற்றாக வெளியேறிவிட வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த தீர்மானத்தைக்கு பயந்துகிட்டு ட்ரம்ப் என்ன செய்யறான்னா, எவ்வளவு சீக்கிரமா தன்னுடைய டிராப்டை, அமெரிக்காவினுடைய அந்த வரைவை ஐக்கிய நாடுகள் சபையில் கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சிகளை வேகப்படுத்தி இருக்கிறான். ஆனால் ஷெல்டர்ஸ், ஆனால் அதை இந்த America, Russia backed by China, mediated by Iran, Iran பின்னணியில் உருவாக்கப்பட்ட இந்த நிலையை அவனால் எதிர்கொள்ள முடியாமல் தவித்து கொண்டு இருக்கிறான். ஓட்டுக்கு ஒரு வேளை நாளைக்கு விட்டுறணும்னு அவன் சொல்கிறான். இவங்க இல்லை, எங்கள் டிராஃப்டை முதல்ல டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நாளைக்கு என்ன நடக்கும் என்று பார்ப்போம். அப்போ இந்த மொத்த சினாரியோவில் நமக்கு என்ன தெரியுதுன்னா, இஸ்ரேலுக்கு கையாளாகத்தான் அமெரிக்கா வேலை செய்யும், ட்ரம்ப் வேலை செய்வாங்கிறதுல காசாவில் ஒரு பகுதியை கையில் வைத்து கொள்ள வேண்டும் என்ற திட்டம் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிறது. காசாவை விட்டு முற்றாக வெளியேற வேண்டும் என்று ஒப்பந்தத்தின் மறுக்க முடியாத ஒரு பகுதி. அதற்காக ஹமாஸ் நாங்கள் என்ன தியாகத்தை வேண்டுமானாலும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் green zone, yellow zone, red zone இப்படியெல்லாம் பேரை வச்சு பஃபர் சோன் அப்படின்னு சொல்லி பேரை வச்சு அங்கே இருக்கலான்னு பார்க்குறாங்க. இப்போ என்ன சொல்கிறான்னா, இஸ்ரேல் ஏராளமான குப்பைகளை கொண்டு வந்து காசா பார்டரில் கொட்டுறானா. எல்லோ லைனுக்கு உள்ளால இல்லை, வெளியில். இந்த போராளிகள் முதல்ல போய் ஹாஸ்டேஜஸை பிடிச்சிட்டு வந்தாங்க இல்லையா, அந்த ஏரியாவில் கொண்டு ஏராளமான குப்பைகளை கொட்டுகிறான் என்பது செய்தி. அப்போ அது வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பிளான்டாகவும் கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்குறான். இதை மேற்கரையிலும் செய்கிறான். அல்குஸ் பக்கத்தில் உள்ள பகுதிகளை காற்றை மாசுபடிய செய்வது அவனுடைய திட்டம் மட்டுமல்ல, காசாவுக்குள்ளால காசால இருந்து அந்த மக்கள் திரும்ப வந்து இஸ்ரேலை தாக்கிடக்கூடாதுங்கிற பயம் இப்போவே இருக்கு. ஆனால் அது பெரிய அளவில் அவனை காப்பாற்றும் போல தெரியல. அடுத்தது ஒரு பெரிய வேலையை செய்திருக்காங்க. நேற்று நான் உங்களுக்கு அல் அஸ்கர் பல்கலைக்கழகத்தை பற்றி சொன்னேன். இப்பொழுது university of Gaza, Gaza Islamic university தரைமட்டமாக்கப்பட்டது என்று சொன்னேன். அதனுடைய டைரக்டரையும் யாரோ கொண்டு டார்கெட்டட் கில்லிங்கில் துல்லிய தாக்குதலில் கொலை செய்தார்கள் என்று சொன்னேன். இப்பொழுது அதனுடைய இடிபாடுகளை ஓரளவுக்கு சரி செய்து யூனிவர்சிட்டி ஆஃப் காசா திறந்து விட்டது. அதையும் ஓப்பன் பண்ணிட்டாங்க. நீங்கள் ஒரு யூனிவர்சிட்டிக்கு உள்ள எல்லா அம்சங்களோடையும் அது ஓப்பனாக இருக்கா, அது திறந்திருக்கிறதா கேட்டால் இல்லை. இருக்கிறதெல்லாம் ஒன்று சேர்த்து, அதாவது ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, they are building from the ஸ்கிராப்புன்னு. ஒரு மனுஷன் தன்னுடைய வாழ்க்கையில் எல்லாத்தையும் இழந்துக்கிட்டு திரும்ப அந்த வாழ்க்கையை மீண்டும் கட்டினால் அதை இந்த வார்த்தையை கொண்டு சொல்வது உண்டு. பொடிஞ்சு போச்சுப்பா, அதிலிருந்து எழுந்து வாரான் அப்படின்னு. அதே மாதிரி பொடிந்து போன ஒரு இதிலிருந்து யூனிவர்சிட்டி ஆஃப் காசா வந்து விட்டது. மாணவர்கள் சேர்க்கை நடக்கிறது. இதில் என்னன்னா இன்னொரு பெரிய நமக்கு கொஞ்சம் அதிசயமாக இருக்கக்கூடிய, கொஞ்சம் இல்லை நிறையவே அதிசயமாக இருக்கக்கூடிய செய்தி என்ன வந்து சொன்னால், ஸ்கூல் ரிசல்ட்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டோம்னு சொல்கிறாங்க. அதனால தான் நாங்கள் காசா யூனிவர்சிட்டியை ஓப்பன் பண்ணிட்டோம். ஐயா, 733 நாளாக நீங்கள் பட்டதை பார்த்து உலகமே பொறுத்து கொள்ள முடியலை. ஒன்று ரெண்டு ஆட்கள் இல்லை, உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் இன்னைக்கும் நேற்றும் கூட காசாவுக்காக போராட்டங்கள் பல்வேறு நாடுகளிலும் நடந்து கொண்டு இருக்கிறது. ஸ்பெயினில் நடந்திருக்கு, துனிசியாவில் நடந்திருக்கு நேற்று. ஆக இப்படி இருக்கக்கூடிய நிலையில் அங்கே கிடைத்த இடங்களில் பள்ளிக்கூடங்களை நடத்தி, எக்ஸாமும் நடத்தி, ஸ்கூல் எக்ஸாமும் நடத்தி அதுக்கு ரிசல்ட்டும் அறிவிச்சிருக்காங்கிறது ஆச்சரியமான ஒரு இது. இந்த மக்கள்கிட்ட இருந்து அதாவது ஒரு அழிவிலிருந்து எப்படி மீண்டு வருவது என்பதை இனிமே உலக பல்கலைக்கழகங்கள்லாம் வந்து இந்த மக்கள்கிட்ட பாடம் படிக்க போகுது. சும்மையா இவங்க வந்து பொறுமையோடு இருந்தார்கள் என்பதனாலேயே பலர் இஸ்லாத்துக்கு வந்தார்கள். மேற்கத்திய நாடுகளில் ஒரு இஸ்லாமிய அலை வீசுகிறது, அமெரிக்காவிலும் அதே போல ஆங்கில நாட்டிலும் யுனைடெட் கிங்டம்லேயும் வீசுகிறது என்று சொல்லுகிறார்கள். அமெரிக்காவில் அது ஒரு தனி பெரிய இதாக நடந்துகிட்டு இருக்கு. ஸ்கூல் போர்டில் கூட முஸ்லீம் அமெரிக்கன்ஸ் தான் வராங்க. அவங்க அமெரிக்கன் முஸ்லீம்னு சொல்கிறாங்க, அவங்க தான் வர்றாங்கங்கிற மாதிரி ஒரு அலை எழுந்திருக்கிறது என்று சொன்னால் இவர்களுடைய இந்த உறுதி. அடுத்து இவ்வளவு கஷ்டத்துக்கு இடையில இவன் ஒரு பக்கம் பணத்தை தாரேன், சொகுசான வாழ்க்கையை தாரேன், வெளியில நீங்க வாங்கன்னு சொல்லி எக்கச்சக்கமாக பணத்தை கொடுத்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கான் மக்களை. டிரான்ஸ்போர்ட் பண்ண முயற்சி செய்யலாம். ஒரு 160 பேர் ஜோகனாஸ்பர்க்கில் போய் இறங்குனதா சொன்னால் சவுத் ஆப்பிரிக்காவில். அதை இப்போ சவுத் ஆப்பிரிக்கா கவர்மெண்ட்டு கென்யா வழியாக தான் வந்திருக்காங்க, நைரோபி ஏர்போர்ட் வழியாக தான் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அதை இன்வெஸ்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் அதை இன்வெஸ்டிகேஷன் முடிவில் அந்த தடையும் நின்று போய்விடும். நீ வந்து சவுத் ஆப்பிரிக்கா இனிமே ஒரு மீன்குஞ்சியை கூட அனுப்ப முடியாத ஒரு நிலை வந்துவிடும். இவங்களுக்கு 90 நாளைக்கு பிறகு அவங்கள திரும்ப நாங்கள் காசாக்கு அனுப்பி வச்சிருவோம்னு சவுத் ஆப்பிரிக்கா சொல்லியிருக்கு. அப்போ இந்த இதுவும் முட்டாள்தனமான ஒரு ப்ரோக்ராம் தானே. ஆசை வார்த்தை காட்டிங்க அந்த மக்கள் அந்த பூமியை விட்டு போக மாட்டாங்க. பாரு, மழை கீழே கால் வைக்க முடியாது, குளிர் சீசன் இன்னும் ஃபுல்லாக வர்றதுக்கு முன்னாடியே மழை சீசன் வந்து குளிரும் சேர்ந்து வந்துட்டுன்னு சொல்கிறாங்க. இடிபாடுகளுக்கு இடையில, அதாவது இடிந்து விழும் இதில் நீங்கள் தங்கக்கூடாதுன்னு எழுதி போட்டிருக்க பில்டிங்கில் போய் தங்கக்கூடிய ஒரு நிலை. அவ்வளோ உறுதி. ஏன்னா உலக முஸ்லீம்கள் இதை ரொம்ப பெருசாக கவனிக்கணும், உலக மக்களும் கவனிக்கணும். காரணம், அந்த பூமியை நாம் விட்டு வெளியே போனால் இது நமது பூமி என்பது இல்லாமல் ஆகிவிடும். அதை வந்து ரொம்ப அருமையாக சொல்கிறாங்க. They want to erase us using all the means and we want to live here using all the means. அவர்கள் எங்களை இங்கிருந்து பூண்டோடு ஒழித்து விட வேண்டும் என்று முயற்சி எடுக்கிறார்கள். நாங்கள் அதற்கான எல்லா வழிகளையும் பின்பற்றுகிறார்கள். நாங்கள் எப்படியாவது இங்கே வாழ்ந்து விட வேண்டும் என்பதற்கான எல்லா வழிகளையும் பின்பற்றுகிறோம். எப்படி இருக்கு? அப்போ இப்படி ஒரு நிலையை இளைஞர்கள்ட்ட கூட பார்க்க முடியுது. நேற்று ஒரு பாடியை கொடுத்ததுக்கு கொஞ்சம் இளைஞர்கள், கொஞ்சம் குழந்தைகளை இஸ்ரேலிய சிறையில் இருந்து விடுவித்திருக்கிறாங்க. அந்த குழந்தைகள் பயங்கரமா டார்ச்சருக்கு உள்ளாயிருக்காங்க. அந்த குழந்தைகள்கிட்ட பேசுனா பிரான்சிஸ்கா அல்பேனிஸ் வந்து சொல்றாங்க, அந்த குழந்தைகள் சொல்லுது, அவர்கள் எங்களை எப்படியாவது இந்த நிலத்திலிருந்து அகற்றிவிட வேண்டும் என்பதற்கான பாடங்களையும் இதுகளையும் நடத்தினாங்க. எங்களை எப்படியாவது உடைச்சிடணும்னு பார்த்தாங்க, நாங்கள் அதிலிருந்து தப்பித்து விட்டோம். அப்போ அந்த குழந்தைகளை என்ன நினைக்குன்னா, நக்பான்னு சொல்லக்கூடிய 1948 வெளியேற்றப்பட்ட 8,50,000 முஸ்லீம்களும் இங்கே வரலை, உலகத்தில் வரலை, திரும்ப பாலஸ்தீன பூமிக்கு வர முடியவில்லை. அதான் என்ன மேற்குகரை ஜெருசலம் ஜோர்டான் வேலின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதில் வந்து 6,70,000 வந்தேரிகள் குடியமர்த்தப்பட்டு இருக்கிறார்கள். 8.5 லட்சம் பேர் வெளியில போயிருக்காங்க, 6.75 லட்சம் பேர் அங்கே வந்து குடியமர்ந்திருக்கிறான். அந்த மக்கள் உலகம் முழுவதும் இருந்து வேலை செய்கிறாங்க. அது பெருசாக பாராட்டணும். பாலஸ்தீன மக்கள் எங்கே இருந்தாலும் அதற்காக உழைத்து கொண்டு இருப்பார்கள் என்பது மிகவும் முக்கியமானது. அவங்க தான் இப்போ இந்த உலக கருத்துக்களை எல்லாம் ஒழுங்கா நடத்திட்டு இருக்கிறாங்க. அது நடக்குது. ஆகவே காசா மக்களை எந்த நிலையிலையும் விரட்ட முடியாது. இப்போ அல்சிபா ஹாஸ்பிட்டல் இருக்கு பாருங்க, எப்படி இந்த இடிபாடுகளுக்கு இடையே international university of Gaza அல்லது காசா யூனிவர்சிட்டி ஓப்பன் ஆயிட்டோ, அதே போல அல்சிஃபா ஹாஸ்பிட்டலை முக்காவாசி ரெடி பண்ணிட்டாங்க. மருந்து கிடைக்கல, ஷெல்டர் கிடைக்கல, உணவு கிடைக்கலன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாலும் முடிந்த வரைக்கும் எவ்வளோ வேகமாக வேலை செய்கிறாங்கிற நம்ம இப்போ பார்க்கலாம். 35-36 நாட்களுக்கு உள்ளால இந்த போர் நிறுத்தம் நின்றவுடன் அவர்கள் எப்படி நித்தமும் 100 பேர் 90% கட்டடங்களை இடித்து விட்டான்ங்கிற நிலையெல்லாம் இருந்து மீண்டு தங்களுடைய வாழ்க்கையை கட்டமைக்கிறார்கள். இவ்வளவு உறுதியுள்ள சமுதாயத்தை ஒன்னால நிச்சயமா பாலஸ்தீனிலிருந்து அகற்ற முடியாது. அதே போல நீ உலகத்தில் எந்த பகுதியில் இந்த முயற்சியை எடுத்தாலும் இஸ்லாம் வளருமே தவிர அந்த பகுதியில் அது வந்து அழிந்து விடாது என்பதற்கு மிகப்பெரிய செய்தி. அடுத்தது மேற்கரையில தான் இப்போ எல்லா பெரிய அநியாயமும் நடக்கு. மேற்கரையில் மிகப்பெரிய தாக்குதலை நடத்திருக்கான். அந்த ஏதோ ஒரு ஃபெஸ்டிவலாக அவங்களுக்கு சபாத் ஃபெஸ்டிவல்னு சொல்லி ஹெப்ரானை வந்து ஃபுல்லாக லாக்டவுன் பண்ணிட்டான். அதிலிருந்து யாரும் ஹெப்ரான் சிட்டியில இருந்து யாரும் வெளியில் போக முடியாது, சிட்டிக்கு வெளியில இருந்து யாரும் உள்ளே வர முடியாது. அடுத்தது 23 ஜேர்னலிஸ்டுகளை கொண்டு இருக்கான். அவங்க இவனுடைய அட்டூழியங்களை வார் கிரைம்ஸை ரெக்கார்டு பண்ணுறாங்கிறனால. அடுத்தது இஸ்லாமிக் ஜிஹாது ஒரு அறிவிப்பை செய்திருக்கிறது. நேற்று 7 அவங்களுடைய ஏபிசி ஆர்ம்டு பர்சனல் வெஹிக்கிளை டீட்டனேட் பண்ணியிருக்காங்க, வெடி வச்சு தகர்த்துருக்காங்க, நிறைய பேர் இறந்துருக்காங்க. மரணத்தின் எண்ணிக்கையை இஸ்ரேல் மறைத்து விட்டது. அவர்கள் வந்து 80 பேருக்கு குறையாமல் இறந்திருப்பார்கள் என்று ஒரு கணக்கை சொல்கிறார்கள். அதே மாதிரி ஜெனின்ல நேற்று ஒரு பெரிய தாக்குதலை, திருப்பி தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அவங்க 2 நாளைக்கு முன்னாடி அறிவிச்சிட்டாங்க, இனிமே போராடாம போர் செய்யாமல் இனிமே வாழ்க்கை இல்லை மேற்கரையிலன்னு சொல்லி. இவன் மேற்கரை எங்கே பரிவேறுமோன்னு சொல்லி தான் 26,000 குடியிருப்பு அப்படி இப்படின்னு கொண்டு வரான். ஆனால் ரெசிஸ்டன்ஸு ஸ்டார்ட் ஆயிட்டு அப்போ இன்டர்நேஷ்னல் லாக்கு எதிரானது. இப்பொழுது இவனுடைய ஸ்டூஜ் இவனுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணி காசாவில் ஒரு பகுதியை பிரித்து இவன் கையில் கொடுத்துடணும்னு முயற்சி பண்ணக்கூடிய ட்ரம்ப் கூட இண்டிபெண்ட் பாலஸ்தீனை சொல்லியிருக்கான். அதில் காசாவும் அடங்கும், ரமலா அடங்கும், ஜெருசலம் அடங்கும், ஈஸ்ட் ஜெருசலம் அடங்கும், ஜோர்டான் வேலி அடங்கும், எல்லாம் அடங்கும்.
மேற்கரை அடங்கும். அப்போ அந்த அதுலேயும் நீ தோற்று போகிற வழி தான் இருக்கு. இப்போ பென்கர் என்ன, பென்கர் இருக்கான் பாருங்க, எப்பவும் பெருசாக கத்திட்டு இருப்பான்ல, அந்த கவர்மெண்ட்டை விட்டு போக மாட்டேங்கிறான். ஆனால் நான் அதை ஆதரிக்க மாட்டேன், இதை ஆதரிக்க மாட்டேங்கிறான். எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அவன் பெரிய அளவில் ஒரு தோல்வியை சந்தித்து விட்டான், போராளிகள் அவனை மண்மூடி போக செய்து விட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். இப்படி இந்த போர் வந்து வேற வேற கோணங்களை நோக்கி போய்கொண்டு இருக்கிறது. இதனிடையே இந்த ரெண்டு பாடியை மீட்கக்கூடிய அந்த முயற்சிகள் வேகமாக நடந்து கொண்டு இருக்கிறது. சிக்கிம் அபு கரீம் சலீம் வழி ரெண்டு வழியாக தான் உணவு வருது. ரஃபா பார்டரை திறக்க வேண்டும் என்று உலக நாடுகள்லாம் அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ட்ரம்ப் இன்ன வரைக்கும் அதை பற்றி பேசலை. போராளிகள் நீ ஒழுங்காக திறக்கலைன்னா நாங்கள் வேற மாதிரி இதெல்லாம் கையாளுவோம்னு இவன் என்ன செய்யறான்னா, ரஃபால மீதியாக இருக்கக்கூடிய எல்லோ லைனுக்குள்ளால இருக்கக்கூடிய பில்டிங் இடிச்சுக்கிட்டு இருக்கான். இப்படி ஒரு பயங்கரமான சூழ்நிலையை சந்தித்து இந்த தனி பாலஸ்தீனை நோக்கிய நகர்வு போய்கொண்டு இருக்கிறது. இணைந்திருங்கள், தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவானா. அல்ஹம்துலில்லாஹ்.